வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி விடுவிப்பு. ஜனாதிபதி சீனாவிற்கு விஜயம். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் விசேட தொடருந்து சேவை. எதிர்காலத்தில் நெல்லுக்கான உத்தரவாத விலையை வழங்க நடவடிக்கை. சீனாவை உலுக்கிய நில அதிர்வு மீட்பு பணிகள் தொடர்ந்து முன்னெடுப்பு. இனி விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினாலாம் திகதி முதல் பதினேழாம் திகதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அமைச்சர்களான விமல் ரத்நாயக்க மற்றும் விஜித கேரத் ஆகியோரும் இந்த விஜயத்தில் இணைந்து கொள்ள உள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இவ்வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் விசேட தொடருந்துகளை இயக்குவதற்கு இலங்கை தொடருந்து திணைக்களம் திட்டமிட்டுள்ளது. தைப்பொங்கல் பண்டிகை, சுதந்திர தின விழா மற்றும் வார இறுதி விடுமுறை நாட்களில் கொழும்பு கோட்டையிலிருந்து பதுளை வரையிலும், கொழும்பு கோட்டையிலிருந்து காங்கேசன்துறை வரையிலும் இந்த விசேட தொடருந்துகள் இயக்கப்பட உள்ளன. இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி இதுவரை விடுவிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை சுங்கம் அறிவித்துள்ளது. அவற்றில் நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன் பச்சை அரிசியும் அறுபத்தி ஓராயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியும் உள்ளடங்குவதாக சுங்க திணைக்கள ஊடக பேச்சாளரும் சுங்க திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகவுமான சீவலி அருக்கொட தெரிவித்தார். இதேவேளை நாட்டிற்கு அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் இம்மாதம் பத்தாம் தேதியுடன் நிறைவடைய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழை பெய்யக்கூடும். அத்துடன் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழையின் போது பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் நெல்லுக்கான உத்தரவாத விலையை வழங்க நடவடிக்கை எடுப்பதாக விவசாய மற்றும் கால்நடை வள பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நெல் கொள்வனவு செய்தல் நெல் சந்தைப்படுத்தல் சபை மற்றும் சதோச ஊடாக மேற்கொள்ளப்படும். மேலும் சிறு மற்றும் நடுத்தர அளவில் நெல் கொள்வனவில் ஈடுபடுவோருக்கு கடன் வசதிகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நூற்றி இருபத்தி ஐந்து முதல் நூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவிற்கு இடைப்பட்ட விலையில் அரசாங்கம் நெல்லினை கொள்வனவு செய்ய வேண்டும் என மட்டக்களப்பு தமிழ் விவசாய சமூகத்தின் இணைப்பாளர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன் கோரிக்கை விடுத்துள்ளார். அந்த விலைக்கு நெல்லை கொள்வனவு செய்தால் மாத்திரமே லாபத்தை பெறாவிட்டாலும் உற்பத்தி செலவினையாவது பெற்றுக்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரையில் எழுபது வீதமான மக்கள் விவசாயத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் ஆட்சியாளர்களை நம்பியே இரண்டு லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் வேளாண்மை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தமிழ் விவசாய சமூகத்தின் இணைப்பாளர் சிவலிங்கம் பரமேஸ்வரநாதன் தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். சீனாவில் நேற்று காலை உணரப்பட்ட நில அதிர்வை அடுத்து காணாமல் போயுள்ளவர்களை மீட்பதற்கான பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதுவரையில் தொண்ணூற்றி ஐந்து பேரின் மரணங்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதுடன் நூற்றி முப்பது பேர் காயமடைந்துள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டடங்கள் சேதமடைந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.